வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி aval puttu. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்ய தேவையான பொருட்கள்: ஒன்றரை கப் அவல், ஒரு டீஸ்பூன் நெய், நாலஞ்சு முந்திரி பருப்பு, அரை கப் தேங்காய், ஒன் பை தேர்ட் கப் பால், அரை கப் வெல்லம், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி. ஒரு பேனில் ஒன்றரை கப் அவல் சேர்த்துக்கோங்க. அவல் நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் மாதிரி கிறிஸ்பாக வரும். நல்லா கிறிஸ்பாக வந்துருச்சு. இதை நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து தேவையான முந்திரி பருப்பு சேர்த்து முந்திரி பருப்பை நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தேங்காயை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் நல்லா வதக்கணும்னு இல்லை, ஒரு வாட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. இதையும் பொடிச்ச அவலோட சேர்த்துக்கோங்க. இதில் அந்த ஒன் பை தேர்ட் கப்பு பாலை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட பயன்படுத்திக்கலாம். இந்த பாலெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இப்போது அதே பேனில் அரை கப் பொடித்த வெல்லத்தை சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த பாகுபதமும் வேணாம், வெல்லம் நல்லா கரைஞ்சாலே போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி நம்ம அந்த அவலோட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், இதுதான் சரியான பதம். இதை ஒரு இட்லி தட்டுக்கு மாற்றி பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு வந்துக்கோங்க.
நம்மளுடைய செம டேஸ்டியான aval puttu தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பாருங்க, நல்ல உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. புட்டுக்கான சில குறிப்புகள். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். பாலுக்கு பதிலாக முன்ன சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணீர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த வகை அவலில் செஞ்சாலும் இந்த aval puttu செம்ம டேஸ்டியாக வரும். நீங்கள் சிறுதானிய அவல், சிவப்பு அவல் அந்த மாதிரி எந்த அவல் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப வெல்லத்தின் அளவை நீங்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ பயன்படுத்திக்கோங்க. அரை கப் வெல்லம் இந்த புட்டுக்கு சரியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.